நாங்கள் தமிழ்நாடு அரசு எல்லா கருத்துக்களையும் எடுத்து வைத்து வாதாடி இருக்கிறது. ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல இதுதான் நடக்கணும்னா அந்த இடத்துல நடக்கும். சுடுகாடு இருக்கிறது, சுடுகாடு இருக்கிறது, சுடுகாடு இருக்கிறது, அங்கேதான் நம்ம வந்து பாடியை எரிக்க வேண்டும் என்று சொல்லி கிராமங்கள் வைத்திருந்தால் அந்த இடத்துல தான் போய் எடுப்பாங்க. அதுக்கு போல வேற எந்த இடத்துலையும் போய் எரிக்க மாட்டாங்க. அதுக்கு போல வேற எந்த இடத்துலையும் போய் எரிக்க மாட்டாங்க.
அமைச்சர் ரகுபதியோட பேச்சுக்கு கடுமையாக எதிர்வினையாற்றும் மதுரை மக்கள் அந்த பேச்சை முழுசாக கேட்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவையும் பார்த்துருங்க. கார்த்திகை தீபமா இல்லை கலவர தீபமான்னு கேட்ட சு வெங்கடேசன் இன்னமும் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்த பிறகும் இன்னமும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல மதுரையில். சு வெங்கடேசனுடைய இந்த செயலுக்கு மதுரை மக்களிடையே, அதை குறிப்பாக இந்துக்களிடையே கடும் வெறுப்பை தூண்டியுள்ளது இந்த செயல். சரி, இது ஒரு புறம் இருக்க, இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னமும் தீபம் ஏற்ற விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த திராவிட கும்பல். கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தும் அதே பிரச்சனை இன்னும் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு இந்துக்களுடைய வெறுப்பை சம்பாதிச்சாலும் எப்படி ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாங்கன்றது என்பது தான் தெரியல. இந்துக்கள் செதறி கிடக்கிறதுனால தான் இந்த விவகாரத்தை திமுக இன்னும் கையில் எடுத்துக்கிட்டு இருக்கு, நல்லா கெட்டியாக பிடிச்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா காசு கொடுத்தா இந்து நாய்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஓட்டு போட மாட்டார்கள். அவருக்கு உண்டான வேலைகளை செய்தால் மட்டும்தான் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் மொத்தமாக ஓட்டு விழும் என்ற நம்பிக்கையில் தான் திமுக இந்த அளவுக்கு ஆட்டம் போடுது. பெரும்பான்மையாக வாழும் இந்துக்கள் இன்னும் ஆடு மாடுகளைப் போல் ஒரு அறிவற்றவர்களாகவும் சூடு சொரணையற்றவர்களாகவும் வாழ்கிறார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். சுடுகாட்டில் பிணத்தை எரிப்பதும் திருப்பரங்குன்றம் மலை மீது தீபத்தை ஏற்றுவதும் ஒன்றுதான் என்பது போல அமைச்சர் ரகுபதி பேசுகிறார். இந்த கேடுகட்ட சொரண இல்லாத இந்து சமூகம் என்னைக்கு தான் திருந்துமோ என்று தெரியவில்லை. தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து திருப்பரங்குன்றத்தில் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறது நேரடியாகவே. இந்த விவகாரத்தை என்ன சொல்வதென்று தெரியவில்லை. இந்து சமூகம் இன்னும் ஏன் திருந்தாமல் இன்னும் ஆடு மாடுகளாகவே இருக்கிறது என்றே புரியவில்லை.
நாங்கள் தமிழ்நாடு அரசு எல்லா கருத்துக்களையும் எடுத்து வைத்து வாதாடி இருக்கிறது. ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல இதுதான் நடக்கணும்னா அந்த இடத்துல நடக்கும். சுடுகாடு இருக்கிறது, சுடுகாடு இருக்கிறது, சுடுகாடு இருக்கிறது, அங்கேதான் நம்ம வந்து பாடியை எரிக்க வேண்டும் என்று சொல்லி கிராமங்கள் வைத்திருந்தால் அந்த இடத்துல தான் போய் எடுப்பாங்க. அதுக்கு போல வேற எந்த இடத்துலையும் போய் எரிக்க மாட்டாங்க. அதுக்கு போல வேற எந்த இடத்துலையும் போய் எரிக்க மாட்டாங்க.
மாண்புமிகு அமைச்சர், கனிமவளத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? இது சட்டவிரோதமான தீர்ப்பு, சட்டத்தை எதிர்த்த தீர்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. இவர் பெரிய மேதை. இவர் இரண்டு நீதியரசர்கள் ஏற்கனவே அதான் இவர் ஒரு மகா மேதை. இவரு 5 முறை நீதிமன்றங்கள் 1996ல இருந்து அதுக்கு முன்னாடி நமக்கு கண்கூட தெரிஞ்சு நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்துல 5 முறை நீதிமன்றம் தீர்ப்பு வந்து தெளிவாக சொல்லி இருக்குது, ஏற்றணும் அப்படி சொல்லிட்டு. அப்ப இவர்களெல்லாம் விட மகா மேதை தமிழர்களுடைய உணர்வுக்கு, முருக பக்தர்களுடைய உணர்வுக்கு, இந்துக்களின் உணர்வுக்கு எள்ளளவு கூட இந்த திமுக இந்து விரோத அரசாங்கம் மதிப்பு கொடுப்பதே இல்லை, ஒரு சிறிய பொருட்டாக கூட நினைப்பதில்லை என்பதற்கு ஒரு உதாரணம் இன்றைக்கு அமைச்சர் ரகுபதி அவர்களுடைய பேட்டி. நாம பார்த்தோம் அப்படி சொன்னா அவரு திருப்பரங்குன்ற தீபத்தூணை, திருப்பரங்குன்றம் மலையை எதோட ஒப்பிட்டு இருக்காருன்னா சுடுகாட்டோட ஒப்பிட்டு இருக்காரு. யாராவது ஒரு கொஞ்சபட்ச குறைந்தபட்ச ஒரு புத்தி இருக்கின்ற ஒரு மனிதன் இவ்வளவு கேவலமா இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா, ஒரு கேவலமான நபரை பார்க்கணும்னா அந்த அமைச்சரை பார்த்தா போதுமாட்டிருக்கு. உங்களுடைய ஓட்டு பொறுக்கி அரசியலுக்கு இந்த அளவுக்கு கீழ்த்தரமா நீதியரசர்களே சொல்லியிருக்காங்க, உங்களுடைய அரசியலுக்காக, உங்களுடைய அரசியல் பண்றதுக்காக இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்க முடியுமா நீதியரசர் கேட்டிருக்காங்க. அதை நிரூபித்திருக்கிறார் அமைச்சர் ரகுபதி அவர்கள்.